சந்தோஷ் பிரியன் தமிழ் வீதி.
முதலாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார். இரண்டாவதாக வெள்ளூர் நரேச தேவர், திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் சக்தி ராமசாமி ஒன்றிய கழக செயலாளர். பையன் கவனம் கவனம் கவனம்.
பூஞ்சிட்டு மாடு பதிவு செய்த 46 உரிமையாளர்கள் சீட்டு எடுக்கிறாங்க.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் பெத்தாச்சி குடியிருப்பு ராக்காச்சி பெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி கனி டைல்.
வராதவர்களுக்கு கமிட்டி எடுக்கிறாங்க.
கார ஒதுக்கியா, கார ஒதுக்கிட்டியா? வேணுமா வேண்டாமா? ஒதுக்க ஒதுக்குனா 10,000 மிச்சம், இல்லைன்னா ஷோரூம் தான். முதமாடு கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பா. தற்பொழுது இரண்டாவதாக அம்பராணி மாங்கொடி சாத்த ஐயனா.
ஸ்பீடெல்லாம் குறைஞ்சிருச்சு மாடலாம். ஸ்பீடெல்லாம் குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
முதலாவதாக கரம்பக்காடு, இரண்டாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார், மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், ஐந்தாவதாக வீரராகவபுரம் முனி ஐயா வல்லம்பகாடு வர்சன். நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் இதுலயும் 18 வண்டி வருதுன்னு. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, 12 மணி ஆகும். முதலாவதாக கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அம்பராணி அடைக்கலம் காத்த ஐயனா, மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனா, நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், ஐந்தாவதாக வீரராகவபுரம் முனியையா வல்லம்பகாடு வர்சன்.
ஓடி தலைவா.
இந்த சுற்றுலையும் 18 வண்டி வருதுமே வரட்டும். முதலாவதாக கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அம்பராணி அடைக்கல அம்பராணி மாங்குடி தாத்த ஐயனார் பெத்தாச்சி குடியிருப்பு கனி டை, மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஆ ஓரம் கட்டுறியா? கட்டு.
அடுத்தா
கடைசியில் வாங்கிட்டு போயிடுவோம். ஆ இதிலே போயிரு, இதிலே போயிரு. ஓட்டு ஓட்டு வேணாம் வேணாம், ஓட்டு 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 சொல்கிறேன். ஓட்டு. பைக் வந்துருச்சு, ஓடி ஓடி. ஆ சரி சரி. கூட்டாளி புரியல.
இதான் ஓட்டுறான்ல அவன் கூட்டாளி லாரி.
ஆமாம், அப்படியா?
விஜய் விஜய் ஓட்டு ஓட்டு மாறி விடு. இடத்து மாட்டில் போய் இறங்கி
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போலாமா?
நான்காவதாக அல்லகை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக வெள்ளமகாடு வருஷம் வீரராக
போன இது இது கேமரா லென்ஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தானே,
லென்ஸு
அப்பா டிரைவர் சரியில்லை, டிரைவரை மாத்தியா
லென்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
லென்ஸு சரியில்லையா?
ஆ இதான் நம்ம ஜூமிங் இல்லை, ஜூமிங் இல்லைன்னு சொல்லியிருந்தானே.
யாரு யாரு?
விக்ரம் தான்
அவ்வளோதான் மாடு. அப்படியே முன்னாடி பேர் வெயில் முன்னாடி அதிகமாக இருக்கு. ஏன் ரைட்டில் வச்சுக்கிறேன் போய்க்கிறேன். அவர் ரைட்டாக கொஞ்சம் விட்டா போயிடலாம். மாடு கிட்ட வைக்கிறாப்பா.
இங்கே ஓட்டாப்ல அங்கே ஓட்டாப்ல
ஓடி ஓடி.
நான்காவதாக அம்பராணி மாங்குடி
போவா.
ஆ
சாத்த ஐயனார் பெத்தாசி குடியிருப்பு செல்வி. ஐந்தாவதாக வீரராகபுரம் ஐயா வெள்ளம்பகாடு வர்த்தன்.
பார்த்து
ஏழாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் அரியமரக்காடு மாரிமுத்து. பையன் போய் திருப்புப்பா.
ஆட்ரின் வந்து
இன்னும் அடுத்து 2 சுற்று இருக்குன்னு எல்லாரும் நின்னுக்குறீங்க. இது கடைசி இந்த சுற்றுல அடுத்து புல் சுற்று இருக்கு.
ஏய்
சுத்து சுத்து சுத்து. ஒரு 45 45 50 50. சட்டமான டிரைவர் 50 60 60 70 70 அவ்வளவு வளைவுல கவனம் அண்ணா, வளைவுல கவனம், மாட்ட அமுக்குங்க எல்லாரும். போட்டு கார் போட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்க
முதலாவதாக தஞ்சை கரம்பக்காடு செங்காந்தல், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். காரை ஒதுக்குங்க. மூன்றாவதாக வெள்ளூர் திருப்பந்துருத்தி, நான்காவதாக அம்பராணி பத்தாச்சி குடியிருப்பு, ஐந்தாவதாக அறந்தை யாரை ஜெயபால் அரியமரக்காடு மாரிமுத்து, ஆறாவதாக நாட்டாணி சூர்யா. 18 வண்டி எப்ப முதல்ல திருப்பணியெல்லாம் அங்கேயே திருப்புறாரு. சரி, 2 பேரும் மேல வண்டியில் ஏறியா பின்னோட்டாளி 2 பேரும். முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தள், மூன்றாவதாக வெள்ளூர். இந்த மறுபடியும் இருக்கிற அந்த மாடு அட பைத்தியம் முடிச்சதா இருக்கும் போல இருக்கு. இறங்கி விரட்டுறது. இப்ப பச்சைப்படி எல்லாரும் மாட்டை வருஷம் விட்டுப்போம். அம்மா ஓரமா நில்லுங்கயா, அப்படியே நின்னுக்கிறீங்க, அப்படியே நின்னுக்கிறீங்க.
ஓட்டிக்க லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தள், மூன்றாவதாக அம்புராணி, நான்காவதாக அறந்தை யாரை ஜெயபால், ஐந்தாவதாக வெள்ளூர். இவனே திருப்பதி தான் நல்ல இடம். எங்க நான் ஒட்டி எல்லாமே இருக்க முடியாது ஒரு மணியா. இங்க வந்து பாரு, திருவாப்பாடியில இடமே இல்ல. ஒன்றிய செய்ய வீட்டுல 48 தடை.
அப்படியே திரும்பிட்டு வா.
ஏ ஆத்தாடி
லெஃப்டில் ஓடின மாடு
காலையில முடிஞ்சு வேலை. அவ்வளோதான். செல்லுனதெல்லாம் இனி எல்லாம் எங்கிட்ட இனி
ஓட்டு ஓடி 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 ஓட்டு ஓட்டு. ஏய், எங்கே வர? மெதுவா மெதுவா மெதுவா.
வருகின்ற சாரதி பழனிவாசல் பாலசுந்தரம் ஆமினங்காபுரம். முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக அறந்தை ஆரை ஜெயபால் அரியமரக்காடு நரேந்திரன், மூன்றாவதாக கரம்பக்காடு தென்வாசன், நான்காவதாக வெள்ளூர் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், ஐந்தாவதாக அம்பராணி மாங்குடி சாத்தையனார், பெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிக்குடி கனி டை.
மொதல் மாடு ஓட்டு. அப்படியே போ.
அங்கேயே நில்லுங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஓடி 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 ஓடி.
வளைவு வளைவு கவனம்.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா, மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தல், நான்காவதாக வெள்ளூர் நரேச தேவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், ஐந்தாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனா, பெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி கனி டை, ஆறாவதாக வெள்ளம்பகாடு வர்சன் வீரராகபுரம் மணி ஐயா. வாங்க எல்லாரும் முடியாங்க மாடு வந்துரு. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை சதி மாங்குடி பிரகாஷ். அந்த இன்னும் துண்டு காட்டு தான்,
ஓட்டு ஓட்டு.
இன்னும் துண்டு காட்டு தான் சுந்தரு. துண்டை காட்டுனா ஒரு போக்கு தான் போவாங்க. போட்டிக்கிட்டே இருங்க. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. எவ்வளவு மாட்டுக்கு துண்டு காட்டுனா ஒரு வேகமாக கவனம். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா அரியமரக்காடு மாரிமுத்து. அடுத்து ரெண்டு பேரும் என் கணக்கு. ஜெயராம்.
அண்ணா நம்ம மாட்டுக்கு
மூன்றாவதாக அம்பராணியா கரம்பக்காடா? அம்பராணியா கரம்பக்காடா? மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் பெத்தாச்சி குடியிருப்பு கனி டை.
ஏன் ஓட்ட வேண்டியதானே?
நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல். ஐந்தாவதாக வெள்ளூர். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். அண்ணன் அந்த ஸ்பிளெண்டர் பைக் இப்படி வைக்கலாமா? இந்த பைக் அப்படி வைக்கலாமா? எடுங்க முதல்ல. ரெண்டு மாடு ஒண்ணு சேர்ந்து வந்து அடிச்சா என்ன பண்ணுவீங்க?
மெதா மெதா போ.
இல்ல இல்ல வந்துடும். குறைச்சி குறைச்சி வரட்டும் மாடு. லேசா குறைச்சிக்கங்க மாடு வரட்டும். முத மாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போய் பார்க்கணும்னே எவ்வளவுனே கிடக்குங்க,
ஓட்டிக்க ஓட்டிக்க
எவ்வளவு கிடக்கு. திருவாப்பாடியே மாடுதான். முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு போட்டுக்கால். இரண்டாவதாக அறந்தை ஆரை ஜெயபாலையா. ஆனா நிமிந்து பந்தயமாக வருஷம் பூரா களையெடுத்து என்னமா கொண்டு போறான்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக தற்பொழுது அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனா.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
90 ரூபா துண்டை வச்சு ஓட்டி போறாங்க மாட்டை சுந்தரவாண்டி.
அப்படியே அங்கிட்டு போ.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஆ
இரண்டாவதாக அரங்கை ஆரை ஜெயபால் ஐயா அரியமரக்காடு மாரிமுத்து.
அப்படியே ஸ்லோவாக போய் பின்னாடி காமிச்சிட்டோம்.
மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் தெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி தனி பயிர். நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தள். ஐந்தாவதாக வெள்ளூர் நடேச தேவர் சக்தி ராமசாமி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். கடலோட்டம் இருக்கியா? யாரும் போயிடாதீங்க, 12 மணிக்கு போவாங்க எல்லாரும்.
இரு இரு பாட்டு ஸ்லோ ஸ்லோ போ. பொறுமையாக போகிறோம் மாமாண்ணா. மொதல் மாட்டு பேர் மொதல் மாட்டுக்கு முன்னாடி போகாத, மொதல் மாட்டுக்கு முன்னாடி போகாத,
மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் தெத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி டை கனி டை.
மொதல் மாட்டுக்கு பின்னாடி போ, நல்லா இருக்கும் கூட்டத்துக்குள்ள. ரெண்டாவது மாட்டை காமிக்க, ஒழுங்கா காமிக்க.
முதலாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை தேவாலயா அரியமரக்காடு மாரிமுத்து. மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்த ஐயனார் செத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி கனி டை. போட்டுக்கார் வந்துருச்சு வந்துருச்சு மாடு வந்துருச்சு. அன்னத்தாங்கோட்டை விளக்கு ரோடு வரப்போறோம். வடமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை தேவாலயா அரியமரக்காடு மாரிமுத்து.
ஆ
மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி காத்த ஐயனார். 1 2 3 வண்டியும் தனித்தனியா வருது.
45வது செட்டு 46வது செட்டு வாங்க.
45, 46, 47.
43, 44, 45 ரெண்டு பேர் வாங்க.
அன்னைக்கு வண்டியை விட்டு இறங்க முடியாது.
முதல்நாடு அல்லறை சதீஷ் வாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா அரியமரக்காடு மாரிமுத்து. மூன்றாவதாக அம்பராணி மாங்குடி சாத்தையனார் பெத்தாச்சி குடியிருப்பு கனி டைல் நொண்டி முனி. தளிக்க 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 ஐயா துண்ட காட்ட காட்ட
அண்ணா 43, 44, 45,
சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை
43, 44, 45, 46, 46 காரைக்காடு வாங்க. 45 பிள்ளைவாசல் வாங்க.
அப்படியே போயிரு. ஓரம் கட்டிட்டு வந்துரு.
45, 43, 46 சீட் எடுத்து வாங்க.
போயிருங்க போயிருங்க தம்பி, தம்பி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
44வது சீட் எனக்கு. ஒரு செட்டுக்கு 21, 42 மாடு, 4 மாடு குறையுது. அதனால ஒரு செட்டுக்கு 21, 21.